யாழ்ப்பாணத்துல தீபாவளியை முன்னிட்டு 60% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்களா? 500 ரூபா.
பொடிகள் யாரும் பார்க்குறீங்கன்னா உடனே வாங்க.
மலிவு மாதிரி, சரியான மலிவு.
750, 750, எது எடுத்தாலும் இந்த டிஃப்ரெண்டான கலராக இருக்குது.
3000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இங்கே 2000 1000 ரூபா குறைய இருக்குது.
1000 ரூபா மட்டும்தான். இந்த கிட்டத்தட்ட ஒரு 8-9 கலரு கிட்ட இருக்கு. ஹாய் செல்லகுடிஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் மாபெரும் மெகா சேல் நடக்கிற இடத்துக்கு தான் வந்தாங்க. இந்த சேல் எங்கே நடக்குதுன்னா, யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்டில் கொக்குவில்ல செல்வ மகால்லாம் நடக்குது. இந்த மண்டபத்துக்குள்ளே போய் என்னென்ன உடுப்புகள் என்னென்ன விலையில இருக்குன்னு தான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே பாருங்க எத்தனை மக்கள் வந்து வாங்கிக்கொண்டு இருக்கிறாங்க. ஏனென்னா கிட்டத்தட்ட 60% வரைக்கும் இங்கே ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்களாம். எல்லா உடுப்புக்குமே 60% இல்லை, சில சில உடுப்புகளுக்கு சில சில பெர்சன்டேஜில் ஆஃபர் போகுது. என்னென்ன உடுப்புகள் என்னென்ன விலையில் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமான வீடியோவாக இருக்கும். அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்ரீலங்கன் ஜேசி எல்லாம், அதாவது ஸ்ரீலங்கன் ஜேசி வந்து இவங்கெல்லாம் அடித்து ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க.
ஜேசி என்ன? கொடுக்குறாங்க என்ன?
ஏண்டா அவங்க என்ன பிராண்ட் தான் இதுக்கு காரணம். மூஸ்.
மூஸ் பிராண்ட் பார்த்தீங்கன்னா
மூஸ் பிராண்ட் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே இதில் மூஸ் பிராண்ட் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குவாலிட்டிக்கு யோசிக்க தேவையில்லை. இது வந்து 1000 ரூபா தான். எல்லா சைஸுமே இருக்குது. 1000 ரூபா மட்டும்தான். இந்த இதெல்லாமே பெரிய சைஸ்.
அதாவது ஸ்ரீலங்காலே ஃபேமஸான பிராண்ட் இந்த மூஸ் பிராண்ட். இவங்க தான் இந்த ஜேசி எல்லாம் இவங்க தான் அடிச்சு கொடுக்குறாங்க.
அவங்க வந்து அடித்து கொடுக்குறவங்க. என்ன இந்த வேறுங்க, இதெல்லாம் பெரிய சைஸ். அதாவது நாங்கள் முதல் பார்த்தே விட பெரிய சைஸ். இந்த இதில் ஜேசி இருக்குது.
Size எல்லா இந்த இதுகளுக்கும் இருக்கு பாருங்க.
1000 ரூபா மட்டும்தான்.
அந்த
மற்ற இந்த மாதிரி ஷோர்ட்ஸ் என்ன, இந்த மாதிரி ஷோர்ட்ஸ் எவ்வளவு? 1000 ரூபா.
1000 1000.
இந்த குவாலிட்டியை பாருங்க, நல்ல சாஃப்ட்டு, நல்ல குவாலிட்டி. 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
1000 ரூபா கொடுக்குறாங்க என்ன?
இதில் நார்மலாக ஜேசி பார்த்துட்டோம், ஷோர்ட்ஸ் பார்த்துட்டோம். மற்றது பொட்டம் என்ன, பொட்டம் எவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்க? பொட்டமும் 1000 ரூபா. டேய் அப்போ லாபம் என்ன? இந்த இது வந்து 1000 ரூபா மட்டும்தான். நார்மலாக நாங்கள் கேஷுவலாக போட்டுக்கொண்டு போகலாம்.
வேர் பண்ணா நல்லா இருக்கும் என்ன?
என்ன?
போட்டு போக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். 1000 ரூபா மட்டும்தான். இந்த இதில் இருக்கிற எல்லாமே 1000 ரூபா தான். இங்கால என்ன மாதிரி விலையில் இருக்குன்னு பார்ப்போமா? இங்கால பார்த்தோம்னா 500 ரூபா. இந்த டிஷர்ட் எல்லாமே 500 ரூபா. இந்த இதை பாருங்க எவ்வளோ அடிச்சிருக்குன்னு பார்ப்போம். அடித்த விலை 990 ரூபா, 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 50% டிஸ்கவுண்ட். நீங்கள் பார்த்து எடுக்கலாம். இந்த இதில் கலர்கள் எல்லாமே இருக்குது. இந்த அதுலேயுமே பிரிண்டட் மாடல் தான், பார்த்து எடுக்கலாம். சைஸ் எல்லாமே இருக்கும். எவ்வளோ வேலைக்கு வரையிலுமோ அவ்வளோ வேலைக்கு வாங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே 3 நாளைக்கு மட்டும்தான். 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி மட்டும்தான் இந்த இடத்துல இந்த ஆஃபர்ஸ் போய்கொண்டிருக்கும். அதுக்குள்ளேயே வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்தியாவில் இந்த ஒரு ஒரு டிஷர்ட்டுகள் கொட்டி வச்சுக்கிறாங்க. எல்லாமே 500 ரூபா தான்.
இந்த மாதிரி பிளெயின் டிஷர்ட் எல்லாமே 500 ஏன்னா 2 ஒயிட் கலர் நார்மலாக ஓகே.
ஒயிட் கலர் என்ன?
இந்த ப்ரைஸுக்கு நல்ல பிராண்ட். என்னென்னு சொல்கிறேன், மோஸ்ட் பிராண்ட் தான் இது.
மூஸ் பிராண்ட்.
நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும் மோஸ்ட் பிராண்ட். இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நிறுவனம்.
அதாவது ஸ்ரீலங்காலே கொஞ்சம் ஃபேமஸான பிராண்டு.
என்ன ஒரு சாயங்கள் போகாது, அந்த ஒரு பிரச்சனையும் இதில் வராது.
நம்ம நிறுவனம். ம்
இதில் எல்லாமே போட்டு கிடாக்கு. சில சில டிஷர்ட்டுகள் என்ன பொதுவாக பாய்ஸும் போடலாம், கேர்ள்ஸும் போடலாம். என்ன இந்த இதை பாருங்க, இந்த இதை பாருங்க, எல்லா கலருமே கிட்டத்தட்ட இருக்குது.
ம்
எல்லாருமே வந்து வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. பார்த்து பார்த்து ஓ பிரிண்டட் அதை வந்து பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க.
பிரிண்டட் என்ன?
இந்த இதில் வேறுங்க ஃபுல் பிளேன் இருக்கு. என்ன இந்த இதுலேயும் பாருங்க எத்தனை கலர் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 8-9 கலர் கிட்ட இருக்குது.
பிளேன் இருக்குன்னு. ம்
சைஸுமே இருக்குது. இது என்ன சைஸ்ன்னு பார்ப்போம். இது வந்து ஏஜ் தான் போட்டுக்கிறாங்க, 13 தொடக்கம் 14. உங்களுக்கு அப்படி கூடி பார்த்து எடுக்கலாம்.
ம்
சைஸ் ஏதாவது போட்டுக்கிறாங்க? சைஸ் போடையில் வயசு தான் போட்டுக்கிறாங்க.
ஏஜை பொறுத்து இருக்கு. நம்ம நாங்கள் சைஸும் போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
மற்ற இந்த லைன் டிஷர்ட் கிடக்கு பாருங்க, இதுவுமே அந்த ப்ரைஸ் தான். உங்களுக்கு அடித்த விலையை விட 50% டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இந்த இதை பாருங்க, 1000 ரூபா.
1000 ரூபா என்ன? என்னது?
மீடியம்
ஷோர்ட்ஸ் ஜீன்ஸா?
ம் மீடியம் இல்லை பாஸ், மென்ஸ் பாய்ஸுக்கானது.
ஆ ஓ அது சரி, நான் நீ அமெரியா நினச்சேன்.
பாய்ஸுக்கானதோ. நான் வேறு யாருக்கும் நினைச்சேன்.
அதுக்கு தான் பள்ளிக்கூடம் போவான்ற.
Okay okay.
Noted.
இதில் பாருங்க வயசு போட்டு கிடக்கு, சைஸும் போட்டு கிடக்கு. 28 சைஸ், 11 to 12. ஆனால் உண்மையாக சின்ன பிள்ளைகளாக இருந்தால் உடனே வந்து தூக்கி கொண்டு போங்க. ஏன்னா 1000 ரூபா மட்டும்தான் இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாமே.
ஜீன்ஸ் எல்லாமே 1000 ரூபா மட்டும்தான். பாருங்க, இந்த அதெல்லாம் கலர்ஸும் இருக்கு என்ன?
இந்த எல்லாமே சூப்பர் கலர், 1000 ரூபா மட்டும்தான்.
கலர்ஸ்.
இந்த இதுலேயே வேறுங்க எத்தனை கலர் இருக்குன்னு. இந்த இது கொஞ்சம் பெரிய கட்டிங் போல். எத்தனை வயசு?
ம்
ஓ, இது வந்து 13 to 14. இது எவ்வளோ போட்டுக்கிறாங்க? இதுவும் 1000 தான் போட்டுக்கிறாங்க. என்ன?
ம் 1000 தான். எல்லாமே ஆஃபர் தான்.
இதுக்கு மறுபடியும் பார்த்து சொல்லுவோம். 1000 தான். இந்த இதில் எல்லாம் 1000 தான் போட்டுக்கிறாங்க பாருங்க. இதில் வந்து கார்கோ பேண்ட்டும் இருக்குது. இந்த அதுலேயும் சுருக்கு வச்சதும் இருக்குது, சுருக்கு வைக்காததும் இருக்குது. உங்களை பார்த்து எடுக்கலாம் நீங்கள். எல்லாமே 1000 ரூபா. சைஸும் இருக்குது. அதான் முதலே சொல்லுவேன், எவ்வளோ வேலைக்கு விலையிலுமோ அவ்வளோ வேலைக்கு வாங்க. அப்போ நீங்கள் நார்மலாக சைஸுகள் பார்த்து இதெல்லாமே நார்மலாக பாருங்க. ஒரு வெள்ளை கலர் ஷர்ட்டுக்கு போட்டால் இவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பார்த்து எடுக்கலாம். இஞ்சால பார்ப்போம் என்ன. இஞ்சால 750 ரூபா. கொஞ்சம் சைஸு பெரிய சைஸ் என்ன, 750 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, இது லேடிஸுக்கான உடுப்பாக்கு வேணா.
ம் லேடிஸுக்கான. ஆ மென்ஸ் லேடிஸ் என்ன?
இல்லை லேடிஸா?
அப்போ சைஸ் தான்டா மீடியம்.
லேடிஸும் போடலாம் போட. இங்கே பாருங்க,
ம்
இது மீடியம் ஐயா சைஸ் தான்.
ம் சரி,
இதுக்கு தான் சொன்னா பள்ளிக்கம் போங்கடான்னு. இங்கே பாருங்க, மீடியம் சைஸு லேடிஸுக்கான உடுப்பு.
நோட் பிடிச்சிடாங்க.
இங்கே பார்த்து எடுக்கலாம். இதில் பிளாங்கும் இருக்குது.
ம் பிரிண்டட் தான்.
பிளாங்க் இல்லை, பின்னுக்கு பிரிண்ட் என்ன, பின்னுக்கு பிரிண்ட். இந்த பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது.
ஃபோர் எவர் இந்த பாருங்க, நல்லா இருக்கு என்ன?
750 ரூபாய்க்குமே எல்லாம் என்ன. இந்த அதில் பாருங்க ஒரு ஊதா கலர் இருக்குது, நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது.
இந்த என்ன? அட இது சூப்பர் கலர் தான்.
எல்லாமே பின்னுக்கு தான். பேக் பிரிண்ட் என்ன, பேக் பிரிண்ட் டிஷர்ட்டுகள் நல்லா இருக்குது.
பேக் பிரிண்ட்.
இந்த 750 ரூபா. இந்த பேக்கெட்டுக்கு எல்லாம் கிடக்கு. இந்த கருத்த கலரையும் பார்ப்போமா? உங்களுக்காக உடைச்சி காட்டுறோம்.
குறிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
2 நாள் தான் கிடக்கு. அப்படி இன்றைக்கு இரவு தான் இந்த வீடியோ போடுவேன். 2 நாள் தான் கிடக்கு. பார்த்துட்டு ஓ
3 நாள் இந்த ஆஃபர் இது போட்டிருக்காங்க. நீங்கள் 2 நாளுக்குள்ளே இந்த செல்வ மகாலில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
இருக்கும். இந்த பாருங்க, இந்த கருத்த கலர் டிஷர்ட்டை பாருங்க, 750 ரூபா மட்டும்தான். இந்த இதில் எல்லாமே நார்மலாக 750 ரூபா. இந்த 750 750 எதை எடுத்தாலும். இந்த ஆஷ் கலர்,
ஆஷ் நல்லா இருக்கும் என்ன?
ஆஷ் நல்லா இருக்குது. நார்மலாக எல்லாருக்குமே நல்லா இருக்குது. கருத்த கலர் ஆக்களுக்கும் சரி, வெள்ளையான ஆக்களுக்கும்.
ஆஷ் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
நார்மலாக எனக்கு பிளாக்கும் மற்ற ஆஷ் அதெல்லாம் பிடிக்கும்.
Black squad.
Black squad இது நல்லா இருக்குது. 750. இந்த பெரிய பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. 750. இந்த இதுல எல்லாம் 750. நீங்கள் பார்த்து எடுக்கலாம். இந்த ஷோர்ட்ஸ் போட்டு கிடக்கு 900 ரூபா. எல்லாமே ஒரு 1000 ரூபாய்க்குள்ளான் இருக்கிறேன் நார்மலாக.
900 ரூபாய்க்கு இந்த ஷோர்ட்ஸ் கொடுக்குறாங்க வேறு.
இங்கே பாருங்க, இது அந்த லேடிஸுக்கான ஏன்னா என்ன சின்ன மாடல் இருக்குது.
ம் ம்
இதுலேயும் கலர் இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. என்ன எவ்வளோ போட்டிருக்கிறாங்க? 900 ரூபா.
900.
900 ரூபாய்க்கு உண்மையாக லாபம்னு தான் நான் சொல்லுவேன். இந்த இதெல்லாம் பெரிய கட்டிங், பெரிய ஆட்களுக்கு சைஸுன்னு சொல்லி அதை போட்டிருப்பாங்க. பாப்போம். எக்ஸல் சைஸ் உங்களுக்கு 900 ரூபாய்க்கு தராங்க. இதுலேயே பாருங்க, கலர் கலர் என்னென்னு சொல்கிறது, உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ பிரிண்ட் மாடலில், பிளாங்க் ஆனது, செக் மாடலில், இந்த மாதிரி கலர் எல்லாம் பாருங்க. ஒரு டிஃப்ரெண்டான கலராக இருக்குது. நார்மலாக கேர்ள்ஸ் எல்லாருக்குமே நார்மலாக ரொம்ப பிடிச்ச கலர் என்ன இது.
ம் சூப்பரி கலர்.
சைஸை பார்ப்போம், 34 சைஸ் பாருங்க. சுப்ரி கலர், நல்ல கலர். 900 ரூபாய்க்கு தராங்க பாருங்க.
ம் ம் வேறு இந்தியாவிலையும் கலர்ஸ் இருக்குது.
இதுல எல்லாம் கிடக்கும்.
இந்த இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது.
இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இந்தியாவில் பார்ப்போமா?
எல்லாமே இருக்குது. அங்காலையும் பார்ப்போம்.
அங்கால ஜீன்ஸ் இருக்கு என்ன, இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஜீன்ஸ் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஜீன்ஸ்.
கார்கோ ஜீன்ஸ் பாருங்க, 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ம்
சுருக்கு வச்ச மாடல். இதில் இந்த இது நல்ல பிளாக் இருக்குது பாருங்க. இந்த இதை பாருங்க, 2K squad நாங்கள் ஒன்று வாங்கிடுவோமா? ஏன்னா கணக்கு 2000 ரூபா மட்டும்தான்.
ம் கீழே பிளாஸ்டிக் வந்தது என்ன?
ஓ, இது நல்ல என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் அந்த சாயம் போகும், மற்ற இதில் டஸ்ட் பட்டமாக இருக்கும் அப்படியெல்லாம் யோசிக்காங்க. உண்மையாகவே நல்ல ஒரு துணி, நீங்கள் நம்பி வாங்கலாம். மூஸ் பிராண்ட். சைஸ் பார்த்தோம்னா 36. எனக்கு தேடி பிடிச்சி 34 எடுக்கணும். இந்த இதில் 28 இருக்குது.
34.
ஏன்னா 32 சிலது கணக்கு போல கிடக்கு. ஒன்று வாங்கி வைப்போம் வேணாம்.
ரெண்டு எடுத்து வைப்போம். அதில் கரையாக வச்சுடுவோம்.
ஒன்று எடுத்து வைப்போம். இந்த இதில் எல்லாம் கிடக்கு, கலர் எல்லாமே இருக்குது.
அதில் இங்கே கலர்ஸ் இருக்குது. இந்த 2000 ரூபாய் கொடுக்குறாங்க.
இந்த இதில் ஒரு என்னென்னு சொல்கிற ஆஷ் கலர் இருக்குது.
ம்
ஒரு சாம்பல் கலர்மா ஏன்னா வெப்பன், ரெண்டும் சேர்ந்து ஆஷ் கலர். என்ன சைஸ் கணக்கு போல கிடக்கு? 34 வாத்திய.
இதுவும் சூப்பர் கலர் என்ன? இது ஒரு பிளாக் ஷர்ட்டு போடாம மணியாக இருக்குது.
இது கணக்கு பாருங்க, மணியாக இருக்குமோ? இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடக்கு, நீங்கள் பார்த்து எடுக்கலாம்.
எடுத்து.
ஓ, அண்ணா எடுத்து விடுங்க. இங்கே வேறுங்க அண்ணா எத்தனை உடுப்புகள் எடுத்துன்னு போகிறாரு. மலிவா அண்ணா?
ஓ, மலிவு மாதிரி, சரியான மலிவு.
ஆ, சரியான மலிவா?
ஓ.
அப்போ நம்பி எடுக்கலாம். நாங்கள் நேற்றைக்கு வீடியோ போட்டு நாங்கள் எல்லாருமே மலிவன்னு சொன்னாங்க. நீங்களும் சொல்ல சந்தோஷமா இருக்குன்னா அப்போ உங்களுக்கு ஓகே.
கூடுதலாக நார்மலாக வெளியில் எடுக்க போனால் இது எப்படியும் ஒரு 3000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இங்கே 2000 1000 ரூபா குறைய இருக்குது.
1000 ரூபா குறைவு. ஆ, ஓகேண்ணா, நன்றி.
ஆ.
அப்போ தொகையை எடுத்துன்னு போங்கவா. ஓகேண்ணா, உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு எல்லாரும் மலிவன்னு சொல்ல. ஏன்னா நாங்கள் நார்மலாக வீடியோ போட்டு நாங்கள் நேற்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50% 60% வரைக்கும் ஆஃபர்னு சொன்ன நாங்கள். அதனால் கொஞ்சம் பேர் வந்து பார்த்து எடுத்து கொண்டுருக்குறாங்க. இது பார்த்தோம்னா 900 ரூபா. உங்களுக்கு அந்த ஒரு குழப்பம் பெறாத மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இது பெரிய காய்ச்சடி இல்லைண்ணா, பெரிய ஆக்கள் போட்டுருவாங்க.
ம் பார்ப்போம் வெளியில்.
ம், அங்கே அதுதான் நான் போட்டு கிடக்கு, அதனால சொன்னேன்.
ஆ ஆ ஆ அதான் இல்லை பார்ப்போம். கஸ்டமர் ரிவ்யூவும் பார்த்துருப்பீங்க.
ம், ஷோ, 900 ரூபாய்க்கு இந்த காய்ச்சடியா?
ம்
இது வேறுங்க 36 சைஸ், 36 சைஸ். இல்லை வேறுங்க, உங்களுக்கு வேண்டிய காய்ச்சடிகள் நீங்கள் பார்த்து எடுக்கலாம். எல்லாமே 900 ரூபா தான். 900 900 900. அந்த காய்ச்சடியும் போய் பார்ப்போமா. இது எல்லாமே அந்த துணி வேறுங்க, கொஞ்சம் தடித்த துணி, ஒரு மொத்த துணி.
மொத்தம் என்ன நேற்று
இது நார்மலாக என்னென்னு சொல்கிற, வீட்டை போட்டிருக்கிறதுக்கோ இல்லை என்ன எங்கேயாவது இப்போ நீங்கள் வெளி மாட்டங்கள் போகிறீங்களா, இப்போ பஸ்ஸில் போட்டிருக்கிறதுக்கோ நார்மலாக ஒரு நல்ல ஒரு ஓ அதான் டூர் அண்டு போய்க்க வேறு லெவலில் இருக்குது.
டூர் ட்ரிப் ஒன்று அடிக்க போட்டு சும்மா பைக்கில் போய்க்க.
இதுலேயும் கலர்கள் இருக்குது பாருங்க.
ம்
அதை தாண்டி வாங்க அந்த பிராண்டே போட்டிருக்கிறாங்களே மூஸ்.
மூஸ் அந்த கலர் ஒரு இது வித்தியாசமான கலரில் போட்டிருக்காங்க.
வெறும் 900 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு எல்லாமே லோ ப்ரைஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க. நல்ல லாபம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்து எடுக்கலாம். இப்போ என்னென்னு சொல்கிற, முழுக்க முழுக்க அவங்க பிராண்ட் தான், எல்லாமே லோ ப்ரைஸ் தான்.
முழுக்க முழுக்க அவங்க அந்த பிராண்ட் தான்.
இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா 60% அடித்தவங்க 60% சொன்னீங்க அப்படி இல்லை. சில சில உடுப்புகள் எல்லாமே கிட்டத்தட்ட 50%, 60%, 30% அப்படி போகுது. எல்லாமே லோ ப்ரைஸ் தான். இந்த இதெல்லாமே வெளியில் எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 ரூபா மட்டும் முடியும். இங்கே பார்த்தோம்னா இதே பிராண்ட் 900 ரூபாய்க்கு தராங்க. நல்ல லாபம் பாருங்க. வேண்டிய கலர் இருக்குது, பார்த்து நீங்கள் எடுங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. என்ன டெனிம் ஜீன்ஸ் இருக்குது? என்ன விலை? இதில் விலை போடையில் போடையா
ம் முன்னுக்கு பட்டியல்
பொட்டியில் காணையில். ஆ, இந்தியாவில் போட்டுக்கிறாங்க. இந்தியாலையும் போடையில் இங்கேயா
அங்கால அந்த படிங்க வேறங்கப்பா. என்னப்பா நீங்கள் அங்கே அங்கே பாஸ் இங்கே பாஸ்.
இல்லை பாஸ், எங்கே?
ஐயோ
ஆ, இங்கே 3500 ரூபா. குட், பிடிச்சிட்டீங்க என்ன?
என்ன வேணால் பள்ளி கிளம்புவாங்க.
ஆ, திருப்பி திருப்பி அதே ஜோக் அடிக்கக்கூடாது.
ஞாபகப்படுத்திட்டீங்க.
ம், 3500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
3500 ரூபா கொடுக்குறாங்க. இதுவும் ஓகே தானே? என்ன ப்ரைஸ்?
இது வந்து ஓகே. வெளியில் வந்து 4500 ரூபா 5000 ரூபா போகுது. இங்கே வந்து 3500 ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
டெனிம் ஜீன்ஸ்
இதில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ நேரம் நாங்கள் போட்ட ஆஃபருக்கு இதுதான் கொஞ்சம் ப்ரைஸ் எப்போ ரெண்டு கூடன்னு சொல்லலாமே. மிச்சம் எல்லாமே நல்ல லோ ப்ரைஸ்லேயே கொடுக்குறாங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா கொலர் டிஷர்ட்டு இது வந்து 1500 ரூபா. இந்த கொலர் டிஷர்ட் எல்லாமே 1500 ரூபா. வெளியில் வந்து 3000 ரூபா வரைக்கும் போகுது. சில இடங்கள்ல 2500.
இது நல்லா இருக்கும் என்ன கருப்பு ஜீன்ஸுக்கு போடு.
இதெல்லாமே நல்ல கலர் தாங்க. என்ன
பாருங்க, பெட்டிகள் யாரும் பார்க்குறீங்கன்னா உடனே வாங்க. இன்னும் 2 நாள்லாம் இருக்குது. அதாவது என்னென்ன டேட்? 10.
10, 11, 12. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னண்டு இப்படி 3 கலர் சேர்ந்ததும் இருக்குது, இப்படி தனி கலரும் இருக்குது. தனி கலர் வடிவா காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டுங்க. தனி கலரும் இருக்குது. 1500 ரூபா மட்டும்தான். 1500 கூட காசு இல்லை, 1500.
ஓ, இந்த கலரை பாருங்க,
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ஒயிட்டை காட்டுங்க, 1500 ரூபா மட்டும்தான். இதில் பிளாக்கை காட்டுங்க, 1500 ரூபா மட்டும்தான். வாங்க, வந்து அள்ளி கொண்டு போங்க. நல்ல ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாங்க.
பிளாக் ஸ்குவாட்
இது வந்து தீபாவளியை முன்னிட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க. 3 நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அங்கால பார்த்தோம்னா டிஷர்ட் எல்லாம் இருக்குது. இங்கால இந்த ஜீன்ஸ் பாருங்க, இது வந்து 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க.
2000 என்ன பாருங்க.
2000. இது வந்து பெரிய சைஸ்.
இந்த மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் 2000 ரூபாய் கொடுக்கும்.
சின்ன பிள்ளைகளுக்கான ஜீன்ஸ் பார்த்துறாங்களே இதே ஜீன்ஸில் அது வந்து 1000 ரூபாய்க்கும், பெரிய ஆட்களுக்கான ஜீன்ஸ் வந்து 2000 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. இந்த ஜீன்ஸ் எல்லாமே 2000 தான். இதுலேயும் பாருங்க கலர் இருக்குது. என்னென்னு சொல்கிறோம், 1 2 கலர், அதாவது தங்கி இருக்கிற கலர்களை அவங்க போடையில எல்லா கலரும் உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமா?
ஒரேஞ்ச் டார்க் ப்ளூ, மற்றது ரோஸ் கலர் கூட இருக்கு.
ஏன்னா சில ஆட்கள் எல்லாம் இதுகள் நூலாக விரும்பி வாங்குறாங்க ஐயா.
விரும்பி என்ன வெளி மாவட்டக்காரர் கூட வாங்க,
ஒரு வெள்ளை கலர் இதுக்கு போடேக்கோ
அதிகம் இதைத்தான் விரும்புவாங்க வெளி மாவட்டக்காரர்.
விரும்புகிறாங்க. நார்மலாக கருத்த கலர்லாம் தூக்கிக்கொண்டு போட்டாங்க, கொஞ்சம் தான் கிடாக்கு. இங்கே வேலைக்கு விரையிலுமா போட்டுக்கொண்டே இருப்பாங்க.
ஸ்டொக் முடிய, ஆனால் முடிய முடிய போட்டு கொண்டே இருப்பாங்க.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கால காட்டுங்க, பின்னே காட்டுங்க, பின்னே காட்டுங்க, எவ்வளோ பொட்டி கிடக்கு. முடிய முடிய உங்களுக்கு அடுக்கி கொண்டே இருப்பாங்களா. அதனால் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஆனால் இந்த ஆஃபர்ஸ் வந்து 2 நாளைக்கு தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், வேலைக்கு வாங்க, வேலைக்கு வாங்க. ஏன்னா 2 நாளைக்கு முடிஞ்ச பிறகு இங்கே வந்தீங்கன்னா கல்யாண மண்டபம் மட்டும்தான் இருக்கும், ஆஃபரும் இருக்காது, இந்த கடையும் இருக்காது.
ம்,
அதை திருப்பி திருப்பி சொல்கிறோம்.
கல்யாணம் விட மட்டும்தான்.
இதை போல இஞ்சால குல டீஷர்ட் இது 1500. அதே தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இதை பாருங்க. இந்த இதில் பார்த்தோம்னா கைக்குமே ஒரு இது வருது, லைன் வருது, கொலருக்குமே லைன் வருது. மற்றபடியில் பிளாங்காக தான் இருக்குது. அங்கே வந்து ஃபுல் பிளாங்க் பார்த்துறாங்க. அப்படி சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் 1500 ரூபா மட்டும்தான். 1500 காட்டுங்க, 1500. இந்தியாவில் பார்த்தோம்னா 500 ரூபா டிஷர்ட்டுக்கு வந்துட்டோமே. நான் மெயின் விஷயத்துக்கு வந்துட்டோம். பார்ப்போம். 500 ரூபா மட்டும்தான், வெறும் 500 ரூபா தான்.
வா, வாங்கலாம் போல.
இங்கே வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம். இந்த இதை காட்டுங்க, இங்கே வாங்க. நார்மலாக இது கொமனாக எல்லாரும் போடலாம்னு நினைக்கிறேன்.
500 ரூபா, 500 ரூபா இந்தா போட்டுக்கிறாங்க. 500 ரூபா. சைஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பெரிய சைஸ்.
என்ன சைஸ்?
மீடியம்.
மீடியம்.
ஆனால் கொஞ்சம் பெரிய கட்டிங்.
பெரிய கட்டிங்க.
பெரிய கட்டிங் பாருங்க. இதில் சைஸ் இருக்குது, பார்த்து எடுக்கலாம். கலர்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுக்கலாம். வெறும் 500 ரூபா மட்டும்தான். இது எவ்வளோ? இதுவும் 500 தான். இது வேங்க லார்ஜ் 500 ரூபா. லைன் டீஷர்ட் இதில் பார்த்து எடுக்கலாம். இந்த இது ஃபுல்லாகவே 500 ரூபா தான். இதே
ஃபுல்லாக இருக்கு என்ன? இது ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பாருங்க ஸ்டோக்.
இது 500 ரூபாய். 500 ரூபாய்க்காக போட்டுக்கிறாங்க. நல்ல லாபம் பாருங்க.
நல்ல இது என்ன?
500 ரூபா.
நாங்களே வாங்கிட்டு போலாம் போல நல்லா.
ஓமாடா, நாங்களே வாங்கிட்டு போகலாம். ஓமாடா, உண்மையாக தான் நல்ல லாபம். இந்த இதெல்லாம் பாருங்க. இல்லை வரி குதிரை மாதிரி 500 ரூபா. 500, 750, 800, 1000 ரூபா அதுகளுக்குள்ளான் இருக்குது. இந்த இதுல எல்லாம் பாருங்க, இந்த கிடாக்கு பாருங்க. நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அதுதான் ஒரு ஒரு கலெக்ஷன் முடிய முடிய புதுசு புதுசாக போடுவாங்க. நீங்கள் பார்த்து நல்ல மாதிரி எடுக்க முடியாது. சிமோல்ல இருந்து லார்ஜில் இருந்து எக்ஸல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
சைஸ் எல்லாமே.
இந்தா. இந்தாங்க, 500 ரூபா, 500 ரூபா பாருங்க. கண்டுபிடிப்பாங்களா 500 ரூபாய்க்கு வாங்கினேன்னு?
இது சிம்பு படத்தில் ஓட்ட மாதிரி.
கண்டுபிடிப்பாங்க. சிம்பு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி கண்டே பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கி போட வேண்டிய.
அப்படி நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா அள்ளிக்கொண்டு போகலாம். ஆனால் இந்த 2 நாளைக்கு தான் ஆஃபர் இருக்கு. அண்டர்வேர் இருக்கு.
மெயின் விஷயத்துக்கு வந்துட்டேன் வேணா.
அண்டர்வேர் இருக்கு.
ஓ, இது எவ்வளோ வந்து பார்ப்போம். 400 ரூபா.
300.
400 ரூபா மட்டும்தான். 1000 ரூபா, 700 ரூபா, 500 ரூபா போகிற இடத்துல 400 ரூபாய்க்கு தாராங்க. வாங்க, வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இங்கால வந்து லைன் டபுள் லைன் இருக்குண்ணே. அது வெள்ளையும் கருப்பும் 600 ரூபா. இது வந்து 600 ரூபா. இது வந்து சைஸ் பார்ப்போம். லார்ஜ். லார்ஜ் வந்து 600 ரூபாய்க்கு தராங்க. லார்ஜ்னு வருது. ஓ, லார்ஜ் தான் 600 ரூபாய்க்கு தராங்க. நார்மலாக இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்துருப்போம். அப்படியே வேறுங்க எவ்வளோ மக்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க.
நிறைய பேர் எடுத்துட்டு
உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது. நேற்றைக்கு நாங்கள் வீடியோ போட்டாங்க, சில ஆட்கள் எல்லாம் சொன்னாங்க, இங்கே வந்து நார்மலாக மலிவாக இருக்குது தம்பி, உன்னால் எங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருந்தேன்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு சந்தோஷம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய்.